அனைவருக்கும் வணக்கம். பத்ரகாளி அம்மன் மந்திரம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீதேவி வாழை உபாசனை மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழை தேவி அப்படின்றது யார் அப்படின்னா, அன்னை பராசக்தி அன்னையோட ஒரு அவதாரம் தான் இந்த தாயானவள். இந்த தாயானவளை வந்து சித்தர்கள் வந்து குலதெய்வமாக வழிபட்டு வந்தனர். காரணம், இந்த தேவி வந்து இறக்க குணம் கூடியவள். அதே போல் வந்து மோட்சத்தையும் சித்தி புத்தியையும் அனைத்தையும் அருளக்கூடியவள். அதனால் வந்து இவரை வந்து எல்லாரும் வழிபட்டு வந்தாங்க. இப்போது நம்ம இந்த தாயை வந்து நம்ம உபாசனை எடுத்து நம்ம வழிபடு வருவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, நமக்கு முக்கால ஞானம் கிட்டும். அதே போல் நமக்கு முக்காலத்திலும் எதிரிகள் வந்து நமக்கு இருக்க மாட்டாங்க. அதே போல் வந்து செல்வ பாக்கியம் உண்டாகும், செல்வம் செழிக்கும், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அதே போல் வந்து நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இவள் நம் மனதில் இருந்து நம்மளை வழிநடத்தி செல்வாள். இவள் சகல ஐஸ்வர்யங்களும் தரவல்லக்கூடியவள். இவளை வந்து நம்ம உபாசனை எடுக்கிறது நமக்கு வந்து ஒரு குடுப்பனை இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு வரங்களை வாரி வாரி அள்ளி தரக்கூடிய ஒரு தெய்வம் தான் இவங்க. அதே போல் இவங்களை வழிபடுறதுக்கு நமக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கோபம் கொள்ளக்கூடாது, பிறரை நம்ம வந்து வஞ்சிக்கக்கூடாது, நம்ம மனசில் வந்து தீய எண்ணங்கள் வரக்கூடாது, நல்ல எண்ணங்கள் வரணும். அதே போல் தூய்மையாக இருக்கணும், தூய்மையாக பேசணும், பிறரை நாம் மதிக்க வேண்டும். ஏன்னா அப்பொழுதுதான் இந்த தாயானவளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ பூஜை முறைகள் வந்து நம்ம பார்க்கலாம். அப்போது இந்த மந்திரத்தை நம்ம முதன்முறையாக வந்து ஒரு வளர்பிறை வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டில் பூஜை அறையை சுத்தப்படுத்திக்கிட்டு தாயோட ஒரு ஃபோட்டோ வைத்துட்டு இந்த தாய்க்கு மகா நைவேத்தியம் வைக்கலாம். இல்லை உங்களால் முடியலை அப்படின்னா ஏதேனும் பழ வகைகள், பழம் பற்றி சூடம் வைத்துட்டு ஒரு நெய் தீபம் மற்றும் ஒன்று ஏற்றிட்டு ருத்ராட்ச மணி மாலை கொண்டு நம்ம மந்திரம் ஜபம் பண்ணணும். இந்த முறைகளுக்கு வந்து நம்ம அனுதினமும் காலை மாலை பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. 108 உரு வச்சு பண்ணலாம், 1008 உரு வச்சு பண்ணலாம். ஆனால் இந்த மந்திரம் நீங்கள் என்னைக்கு 3,00,008 உரு கொடுக்குறீங்களோ அப்போ தான் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தியாகும். ஆனால் இந்த மந்திரம் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க நாட்களே உங்களோட உடல்லையும் சரி உங்களுக்கும் சரி சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. நீங்கள் அதை வந்து உங்களோட அனுபவ ரீதியிலே நீங்கள் உணர்ந்துக்கங்க. ஒரு சில உதாரணம் சொல்லணுன்னா, உங்களால் வந்து முக்காலத்தையும் கணிக்க முடியும். அதே போல் உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே போல் இந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறீங்கனாலே நீங்கள் சித்தனை போகலை ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மந்திரம் வந்து ஒரு அனுபவத்தில் கைகண்ட முறை தான்.
இந்த மந்திரம் வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சவ்வும் கிளியும் ஐயும் வாவா வாலை பரமேஸ்வரி ஆனந்த ரூபியே நம. இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. அதே போல் வந்து இடையில எதையும் நிறுத்திடாமல் நீங்கள் சொல்லிக்கிட்டே வரையில் இந்த மந்திரமானது உங்களுக்கு சித்தியாகும். சரிங்களா? இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.